திருஅருட்பா ஆறாம் திருமுறை 1 முதல் 3 வரை. திருவருள் விழைதல். 1. திருச்சிற்றம்பலத்தில் விளங்கும் மணியாய் உள்ள இறைவனின் திருவுளக் குறிப்பை நான் அறியவில்லை. உய்வு பெறும் வழியையும் உணர்வையும் அறியாமல் என் கண்கள் கரைந்து மனம் சோர்ந்து நிற்கிறேன். உண்மைப் பாதை எதுவென்று தெரியாமல் பொய் இயல்பு கொண்ட புலையனான நான் எவ்வாறு உன்னிடம் புகுவேன் என்று வழியறியாது துடிக்கிறேன். 2. அறிவில்லாதவனாக, அறிவுடையோருக்குப் பணிவிடை செய்யாதவனாக, பயமும் அவலமும் நிறைந்தவனாக இருக்கிறேன். நீ பொதுவான தெய்வமாக இருந்தும் உன் திருவுளத்தில் என்னை நினைத்தால் அல்லாமல் எனக்கு வேறு வழி இல்லை. உன்னை விட்டுப் பிரிந்தால் உயிர் நிலைக்காது என்பதால் என் பிழைகளைப் பொறுத்தருள்வதே உன் கடமை என சரணடைந்து நிற்கிறேன். 3. உன் கடமை அடியார்க்கு அருள் செய்வதே என்று உணர்ந்து உடல், பொருள், உயிர் அனைத்தையும் உனக்கே கொடுத்தேன். அவற்றை அளித்த பின்பும் நான் சோர்ந்து கலங்குவது அழகா என்று என்னையே வினவுகிறேன். என் கடமையை யாரிடம் சொல்வேன், யாரை துணை என்று அழைப்பேன் என்று மனம் முறிந்து நிற்கிறேன். 4. என் சோர்வையும் துன்பத்தையும் நீக்கி உண்மையை முழுமையாக எனக்கு உணர்த்த வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அந்த இடர் என்னை எரித்துவிடும். என் நெஞ்சம் சிதறிய வரலாறு அனைத்தும் உன் திருவுளத்துக்கு அறிந்ததே என்று முழு வெளிப்பாட்டுடன் நிற்கிறேன். 5. இந்நேரமே நீ என்னை ஏற்றுக்கொள்ளும் தருணம் என்று உறுதியாக உணர்ந்தேன். உன் திருவுளம் என்னவென்று அறிய ஆவலோடு காத்திருக்கிறேன். ஒரு கணம் கூட தாமதித்தால் நான் தாங்க மாட்டேன். திருச்சிற்றம்பலத்தில் நடம் புரியும் ஞான நாடகனே என்று ஆவலுடன் அழைக்கிறேன். 6. ஞானத்தையும் அதன் அனுபவத்தையும் எனக்கு உணர்த்தி என் இழிவையும் இடரையும் நீக்கியாய் என்று நான் உன்னை அழைத்து உழைக்கிறேன். நீ பதிலளிக்காமல் இருப்பது அழகா என்று கேட்டு இனி ஒரு கணமும் தாங்க இயலாது என்கிறேன். 7. இனிய தாயாகவும் அரசாகவும் என் இரு கண்களின் மணியாகவும் விளங்கும் கருணை அமுதமே, சோர்ந்த மனத்தோடும் உடலோடும் கலங்கும் என்னை இப்படியே துன்பத்தில் விடுவது அழகா என்று தந்தையாய் உன்னையே வினவுகிறேன். 8. தந்தை, தாய், குரு, தெய்வம், உலகம், பொருள், உறவு அனைத்தும் நீயே என்று எண்ணி நான் வாழ்கிறேன். இந்த உலகின் நிந்தைகளால் என் உள்ளம் கலங்குவது நீதியா, உன் அருட்கழகத்திற்கேற்றதா என்று கேட்கிறேன். 9. ஞான அமுதனே, அம்பல அரசே, இன்பம் தரும் கருணை நிதியே என்று உன்னை அழைத்தாலும் இன்னும் இந்த உலகின் பழைய கண்களால் நான் துன்புறுவது அழகா என்று என் வேதனையை வெளிப்படுத்துகிறேன். 10. பழைய இனிய பாடல்களையும் பக்தர்களின் பிதற்றல்களையும் உன் உள்ளம் ஏற்றுக்கொள்கிறது என்பதை உணர்ந்த நாளிலிருந்து உன் புகழையே பாடுகிறேன். வேறு பற்றே இல்லாத நிலையில் இந்த உலகில் நான் தளர்ந்து நிற்பது சரியா என்று கேட்கிறேன்.
11. நீயே என் தாய், நீயே தந்தை, ஞான சபையில் நடம் புரியும் இறைவன், உன் திருப்பாதமே துணை என்று பிடித்த என்மேல் மாயையும் வினையும் ஆணவமும் ஆட்சி செய்வது நியாயமா? இனி நான் தாங்க இயலாது, அருட்சோதியை அளித்தருளு என்று வேண்டுகிறேன். 12. நீ என்னை சோதிக்கத் தொடங்கினால் என் உயிரே விலகும். உன் திருவருளின் நீதியை அறியவே இந்த வேண்டுதலைச் செய்தேன். உயிர்க்குயிரான ஒளியே, ஆதியும் நடுவும் அந்தமும் இல்லாத அறிவே என்று உன் பரமத்துவத்தைப் போற்றுகிறேன். 13. இல்லை உண்டு என்ற இருமையை கடந்த இயற்கை பேரின்பமே, தனிப்பெருஞ் சுடரே, இன்று என் துயரங்களை நீக்கி உன் அருளை அளிக்காவிட்டால் நாளை நான் உயிர் தாங்க மாட்டேன் என்று அவசர வேண்டுதலுடன் அழைக்கிறேன். 14. உன் அருள்தான் தனி அரசாட்சி என்று உணர்ந்த பின் உன் அருள்மேல் பேராசை கொண்டேன். அது என்னுள் பொங்கி என் கட்டுப்பாட்டைத் தாண்டி ஓடுகிறது. என் ஆவி தழைக்க அந்த அருளை இப்போதே வழங்க வேண்டும் என்று தீவிரமாக வேண்டுகிறேன். 15. வீணான வாழ்க்கையில் மூழ்கியவர்களின் சூழ்ச்சிகளைப் பார்த்து உன்னை போற்றும் தூய உள்ளங்களும் கலங்குவது அழகா? தனி அருட்சோதியால் எல்லா வாதங்களையும் நீக்கி சுத்த சன்மார்க்கத்தை விரைவில் வழங்க வேண்டும் என்று கோருகிறேன். 16. இத்தருணமே உன் அருளை வழங்க வேண்டும். என் உள்ளம் காதலால் கரைந்து எல்லைகளைத் தாண்டிவிட்டது. எல்லாம் வல்ல வள்ளலே, என் உடலை திருவுடலாக்கி ஒளிரச் செய்த சித்தனே சிவனே என்று உருகி அழைக்கிறேன். 17. சிவந்த கருணை நெறியும் தெய்வம் ஒன்றே என்ற உண்மையும் சுதந்திர நிலைகளும் துவந்துவம் கடந்த சுத்த ஆனந்தப் பேரும் எல்லா சித்திகளும் நீ தந்தருள வேண்டிய தருணம் இதுவே என்று உறுதியாகச் சொல்கிறேன். 18. இந்நேரமே சுத்த சன்மார்க்கம் உலகெங்கும் தழைக்க, கருணையும் சிவமே பொருள் என்ற உணர்வு அனைவரிலும் மலர, அறிவும் தெளிவும் ஒளிர, திருச்சிற்றம்பலத்தில் அருட்பெருஞ் சோதியான நீ அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். 19. என் உள்ள வரையிலே அருளொளி எழுந்தால் இருளெல்லாம் நீங்கும், இதய மலர் மலர்ந்து மங்கள ஓசை ஒலிக்கும். இந்த நல் தருணம் வந்து அருட்பெருஞ் சோதி ஒளிர வேண்டும் என்று காத்திருக்கிறேன். 20. இத்தருணமே வந்து அருள் புரிய வேண்டும். மணிமன்றத்தில் ஞான சுந்தர சோதியாக விளங்கும் சுத்த சன்மார்க்க சர்க்குருவே, எல்லாம் வல்ல தனி அருட்சோதியை என் சிந்தையில் கலந்தருளி என்னோடு ஒன்றாக செயற்படச் செய்வதே உன் அருள் செயல் என்று இறுதி சரணாகதியுடன் வேண்டி நிற்கிறேன்.